Si <laughs> Oleh <laughs> موسیقی <سؤال> He's Como é que અર્ત રંજોની અર્ત રંજોની અર્ત રંજોની કૈતરું તરણી નકરું જોદી અર્ત રંજોની અર્ત રંજોની અર્ત રંજોની અર્ત રંજોની અર્ત રંજોની અર્ત રંજોની

சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலம் மலம் மீண்டும் திருவடி ஞானமே திங் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றேன் ியர் திருவடிகள் போற்றேன் ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் மந்திரி மகரிஷி திருவடிகள் போற்றேன் திருவடிகள் போற்றே ஓம் அம்பிகாநந்தர் திருவடிகள் போற்றேன் ஓ மருணகிரிநாதர் திருவடிகள் போற்றேன் ஓ மருள்நந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றே ஓ மல்லபா பிரபு திருவடிகள் போற்றேன் ஓ மலுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் உமாவதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் அவ்வையார் திருவடிகள் போற்றேன் ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கடுவேலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கண்ணா ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல திருவடிகள் போற்றி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கனராமர் திருவடிகள் போற்றேன் ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் புகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றேன் ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் குரு திருவடிகள் போற்றேன் ஓம் குடும்ப சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றேன் ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் ஓம் போற்றேன் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவபாக்கியார் திருவடிகள் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றேன் திருவடிகள் போற்றே ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனக் குமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்பத்ரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் தேரையர் திருவடிகள் போற்றேன் ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றேன் ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றே ஓம் நாரதர் திருவடிகள் போற்றே ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் பத்தினத்தார் திருவடிகள் போற்றேன் ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிண்கள முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் பிடிநாதீசர் போற்றேன் ஓம் முருக மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் பீர் முகம்மது திருவடிகள் போற்றேன் ஓம் ீசர் திருவடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் குளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓ மச்சமுனிவர் முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓ மஸ்தான் திருவடிகள் போற்றேன் திரு வடிகள் போற்றேன் வாசகர் திருவடிகள் போற்றேன் ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றேன் திருவடிகள் போற்றேன் ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றேன் ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வர ஹரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் வராகுமிகை திருவடிகள் போற்றேன் ஓம் போற்றேன் ஓம் விஸ்வாமித் திருவடிகள் போற்றேன் ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றேன் ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக அரங்கமகேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் இன்னிலா கோடி சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருபூரார் கோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கனரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமையுள்ள இடைக்காடார் சண்டிகேசர் வாப்பான பாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானி அன்பர்கள் அனைவரும் ஆசனுடைய திருவடியை மானசீகமாக வேண்டிக் வேண்டும்

بارے کرتے بند رو کے گیت ہوں پای رہے واڑنے تے تیرڑی اپے پای رہے بند تیرڑی پای رہے واڑنے محمد تعالا محمد تعالا پای رہے محمد بیان تعالا محمد تعالا پای رہے محمد محمد تعالا ایک سوایا ہے ہر گروہتی سے سوامیں کو ہے گروہ میں تمہارا جی سی جی سوامی ہوں یہ مگی کو 42 hold